ஹாய் குட்டீஸ், இது உங்கள் Mayilai Sivaraman. தினம் ஒரு கதை வரிசையில் இன்றைக்கி நம்ம ஒரு கதை பார்க்கலாம். ஒரு ஊரில் தேவதத்தன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருக்கார். அவருக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக குழந்தைங்களே இல்லை. அவரும் அவருடைய மனைவி ரோகிணியும் ரொம்ப நாளாக குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லி ஏங்கிட்டு இருக்காங்க. அப்போது அந்த ஊரில் நிறைய முனிவர்கள் இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு இது பண்ணுறாங்க, அதாவது கலந்தாலோசனை கூட்டம் மாதிரி நடத்துகிறாங்க. அப்போ அந்த கூட்டத்தில் போய் இவர் தேவதத்தன் சொல்கிறாரு, நான் வந்து புத்திரகாமேஷ்டி யாகம் பண்ணலான்ட்டு இருக்கேன். அந்த காலத்தில் வந்து குழந்தை இல்லை அப்படின்னா அதுக்கு ஒரு யாகம் பண்ணி அது மூலமாக குழந்தை பேர் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி எல்லாத்துமே இறை சம்பந்தமான பணிகளில் தான் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி அவங்க வந்து வேண்டிப்பாங்க, அதுக்கு ஏற்ற மாதிரி குழந்தையும் கிடைக்கும். அப்போ நம்ம அந்த மாதிரி புத்திரகாமேஷ்டி யாகம் பண்ணலான்ட்டு இருக்கிறேன், நீங்கள் எல்லாரும் எனக்கு வந்து அந்த யாகத்துக்கு உதவணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ எல்லாருமே சரி, க நல்லது, நீ கண்டிப்பாக பண்ணு, உனக்கு குழந்தை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ தேவதத்தன் என்ன பண்ணுறாரு, ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு பொறுப்பை கொடுக்குறாரு. யாகத்தில் இவங்க தான் வந்து அவிர்பாகத்தை சேர்த்தணும், இவங்க தான் மந்திரம் சொல்லணும், இவங்க தான் வந்து தானங்கள் கொடுக்கணும், இவங்கெல்லாம் தானம் வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தங்களையும் ஒவ்வொரு விஷயத்துக்காக நியமிக்கிறார். அப்போ கோபிலர் அப்படிங்கிற ஒருத்தருக்கு வந்து சாம வேதத்தை உப சொல்லக்கூடிய ஒரு பணியை அவருக்கு கொடுக்குறாரு. அவர் வந்து கொஞ்சம் வயசானவர். அப்போ அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, இப்படி யாகம் நடந்துட்டு வர டைமில் எல்லோரும் எல்லா மந்திரங்களையும் எல்லாம் சொல்லிகிட்டு இருக்கும்போது அந்த கோபிலர் வந்து வயசான காரணத்தினால அவரால் வந்து அந்த மூச்சை இழுத்து அந்த ராகத்தோடு அந்த மந்திரத்தை சொல்ல முடியல. அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, அப்படியே மூச்சை விட்டு விட்டு அப்படியே சொல்லிகிட்டு இருக்கிறாரு. உடனே தேவதத்தனுக்கு என்ன, தேவதத்தன் வந்து தனக்கு குழந்தை கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த யாகம் பண்ணிகிட்டு இருக்கான் இல்லையா, அவனுக்கு வந்து அந்த வருத்தம் கிடை வந்துடுது. ஐயோ, இவரால் நம்மளோட யாகம் வந்து பூ பூர்த்தி அடையாமல் அதனால ஏதாவது நடந்து நமக்கு குழந்தை கிடைக்காம ஆயிருமோ அப்படின்னு பயந்துட்டு, அந்த பயத்தில் எப்பவுமே நம்ம கோபப்பட்டாலோ பயந்தாலோ நம்மளுடைய வார்த்தைகள் என்னாகும், ரொம்ப உச்சத்தில் போய் ஒரு விளைவை ஏற்படுத்தும். அப்போ அவர் வந்து கேட்குறாரு, நீங்கள் இப்படி விட்டு விட்டு சொல்கிறீங்களா, அப்போ என்னோடய குழந்தை வந்து உருப்படியாக பிறக்கக்கூடாதுங்கிற ஆசையில் நீங்கள் இப்படி சொல்லிகிட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்டோன்னே அவர் வந்து கோபிலர் வந்து கோபம் அடைஞ்சிடுறாரு. அவரும் கோபிச்சுக்கிட்டு என்ன பண்ணுறாரு, ஆமாம் தேவதத்தா, நான் வந்து வயசான காரணத்தினால நான் மூச்சை வந்து விட்டு தான் நான் சொல்லிட்டேன், சாம வேதத்தை வந்து முறையாக நான் சொல்லலை தான், ஆனால் என்னுடைய வயது மூப்பு காரணமாகத்தான் நான் அப்படி சொல்ல வேண்டியிருக்கு, நான் வேணும்னே பண்ணல. கடவுளுக்கு வந்து தெரியும், நம்ம வந்து தப்பு பண்ணினாலும் கடவுள் வந்து ஏற்றுப்பார், ஆனால் அதை கூட பொறுமை இல்லாமல் நீ இப்படி பண்ணிட்டு இல்லை, உன்னுடைய குழந்தையும் அந்த மாதிரியே பிறக்கட்டும், மூ மூடனாகவும், அதாவது புத்தி அறிவு இல்லாமல், கை கால் வளர்ச்சி இல்லாமல், வாய் பேச முடியாத ஒரு குழந்தையாகவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி சாபம் கொடுத்துட்றாரு. உடனே தேவதத்தனுக்கு ஐயோ, நம்ம எவ்வளோ பெரிய அபச்சாரம் பண்ணிட்டோம், இவ்வளோ பெரிய ஞானியை வந்து நம்ம கோபிச்சுக்கிட்டோமே, அவர் இப்போ அதை சாபத்தையும் தந்துட்டாரே அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே அந்த ஞானியோட காலில் விழுந்து இவர் வந்து மன்னிப்பு கேட்குறார். ஐயோ, நான் வந்து என்னுடைய சுயநலம் என்னுடைய முன்னாடி நின்னதுனால நான் உங்களை கோபிக்க வேண்டியதாயிருச்சு, உங்களுடைய வயது மூப்பை வந்து என்னுடைய மனம் கவனிக்க தவறிடுச்சு, அதனால என்னை மன்னிச்சிருங்க, எனக்கு இந்த சாபத்திலிருந்து ஒரு விமோச்சனம் கொடுங்க அப்படின்னு சொன்னோன்னே அவர் வந்து சொல்கிறாரு, கோபிலர் வந்து சொல்கிறாரு, அவரும் ஒரு ஞானி. அவர் வந்து சொல்கிறாரு, தேவதத்தா, நானும் உன்னை வந்து சபிச்சது ஏதோ ஒரு ரீசனாக தான் இருக்கும், அதனால் நீ வந்து கண் கவலைப்படாத, உன்னுடைய குழந்தை வந்து மிகப்பெரிய ஒரு ஞானியாக விளங்குவான் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. யாகம் நல்லபடியாக முடிஞ்சிருது, எல்லாமே நடந்துருது. அதே மாதிரி தேவதத்தனுடைய மனைவி ரோகிணியும் கர்ப்பவதி ஆயிடுறாங்க. அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை அவர் சொன்ன மாதிரியே தான் அந்த குழந்தையும் எதுவுமே பேச மாட்டேங்குது, எதுவுமே இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்குது, அப்படியே அது உட்காந்துருக்கு அப்படின்னு அந்த குழந்தைக்கு உதத்தியன் அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. இந்த உதத்தியன் வந்து வளர வளர அந்த குழந்தைக்கு செய்ய வேண்டிய எல்லா விஷயங்களையும் அவர் பண்ணுறாரு. அவனுக்கு வந்து அந்த குழந்தைக்கு பூணூல் போடுறது, மந்திரங்கள் உபதேசிக்கிறது. அதாவது அந்த காலத்தில் வேத பாடசாலை தான், வேத பாடசாலையில் மந்திரங்கள் சொல்லித்தரது இதில் எல்லாம். ஆனால் அந்த குழந்தையோட மனம் வந்து அந்த வேதங்களை படிக்கிறதுக்கு உண்டான இதில் போகவே இல்லை. அந்த குழந்தை அப்படியே இருக்குது. உடனே இவனுக்கு எல்லா குழந்தையும் நல்லா, எல்லா பெற்றவங்களுக்கும் இருக்கும் தானே, அப்போ எல்லா குழந்தையும் நல்லா படிக்குது, நீ மட்டும் ஏன் படிக்க மாட்டேங்கிற அப்படின்னு அந்த குழந்தையை போட்டு ரொம்ப இது பண்ணுறாரு. அப்புறம் அந்த குழந்தைய வந்து வேறு குழந்தைங்களோடலாம் நீ பேசாத, அதனால தானே பிரச்சனை ஆகுது, அவங்களுக்கெல்லாம் அறிவாக இருக்கிறாங்க, நீ மட்டும் அறிவில்லாமல் இருக்கிற அப்படின்னு சொல்லி அவங்க அப்பாவும் அம்மாவும் திட்டுறாங்க. அப்போ அந்த குழந்தை என்ன பண்ணுதுன்னா, ஒரு வனப்பிரதேசத்தில் போய் அப்படியே தவம் மாதிரி இருக்குது. நான் வந்து பொய் மட்டும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லி இருக்குது. அப்படி இருக்கிற காலத்தில் அந்த ஊரில் இருக்கிறவங்க எல்லாருமே, ஐயோ இந்த குழந்தை பாரு, இப்போ இந்த சின்ன பையனாக இருந்தாலுமே பொய் சொல்லாமல் இருக்கிறானே அப்படின்னு சொல்லி அவனுடைய புகழ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா பக்கம், அவனுக்கு பேர் சத்தியவிரதன் அப்படின்னு பேர் வச்சிடுறாங்க அந்த அந்த காட்டில் இருக்கிறவங்க. அவனை வந்து எதுவுமே யாரும் டிஸ்டர்ப் பண்ணல. அவன் அந்த பழங்களையும் இதையெல்லாம் சாப்பிட்றான். அவன் பாட்டு காலையில் எந்திரிப்பான், குளிப்பான், அவனுக்கு தோணுனதெல்லாம் செய்வான், படுத்து தூங்குவான். இப்படியே அவனோட காலம் கழிஞ்சிருது. அப்போ ஒரு நாள் ஒரு வேடன் வந்து ஒரு பன்றியை வந்து அம்பு விட்டு எய்யறான். அப்போ அந்த பன்றியில் பன்றி மேலே அந்த அம்பு பட்ட உடனே அந்த பன்றி ஓடி வந்து தேவதத்தன் முன்னாடி இப்படி விழுந்துருது. விழுந்தோடனே ஐயோ இவனுக்கு அப்படியே இதாகிடுச்சு, அச்சோ இந்த பன்றி வந்து உயிருக்காக போராடிட்டு இருக்குதே, இப்போ ஒருத்தன் வருவானே என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது கரெக்டாக அந்த வேடன் அங்கே வர்ற சத்தம் கேட்குது. உடனே இவன் வந்து அந்த பன்றியை விரட்டுறதுக்காக, அதாவது அதுக்கிட்ட காப்பாற்றுறதுக்காக இவன் என்ன பண்ணுறான்னா, ஹ்ரூ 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 அப்படின்னு, ஏன்னா அவனுக்கு வார்த்தைகள் வராததுனால. அப்போது அந்த பன்றி என்ன பண்ணுது, அந்த அந்த சத்தத்தை கேட்டு ஓடி போய் பக்கத்தில் இருக்கிற புதருக்குள்ளே ஒளிஞ்சுக்குது. அப்போ அந்த வேடன் அங்கேருந்து வரான். வந்தவன் என்ன சொல்கிறான்னா, நீ வந்து ச சத்தியவிரதன் தானே, நீ உண்மையை தானே சொல்லுவ, நானும் என்னோடய குடும்பம் வந்து பட்டினியாக இருக்குதுங்கிறதுக்காக நான் இங்கே வந்திருக்கேன். நான் வந்து இந்த ப பன்றி கிடைச்சா நான் இன்றைக்கி கொண்டு போய் அந்த அதை வந்து நாங்கள் இது வந்து உணவாக ப்ரிப்பேர் பண்ணி நாங்கள் சாப்பிடுவோம் குடும்பம் எல்லாமே. அதனால நீ வந்து உண்மையை சொல்லு, நீ வந்து பன்றி பார்த்தியா இல்லையா, அது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்பான். அப்போது இந்த அதாவது தன்னை சரணடைந்தவர்களை காப்பாற்றுறது தான் மனுஷத்தனம், ஓகேவா? அப்போ இவன் வந்து பன்றியை காமிச்சு கொடுத்தா அவன் கூட்டிகிட்டு போயிடுவான். ஆனால் அந்த பன்றி இவன் முன்னாடி வந்து விழுந்து என்னை காப்பாற்றுங்கிற மாதிரி சொல்லியிருக்கு. இப்போ இவனுக்கு என்ன பண்ணுறது, உண்மையை சொன்னால் அந்த பன்றியை பிடிச்சிட்டு போயிடுவான் அப்படின்னு சொன்னோன்னே இவன் என்ன பண்ணுறான், அந்த பன்றி இருக்கிற இடத்துக்கு போய் எவன் உண்மையாக பார்க்கிறானோ அவன் உண்மையை சொல்லுவதும் இல்லை, எவன் பொய்யாக பார்க்கிறானோ அவன் பொய்யை மட்டுமே சொல்லுகிறான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ இது என்ன தத்துவம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிற போது அவன் திரும்ப அந்த ஹ்ரூ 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 அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அந்த ஹ்ரூ அப்படிங்கிறது வந்து என்னன்னா தேவியுடைய ஹ்ரீம் அப்படிங்கிற மந்திரத்தோட ஒரு இது. அப்போது உடனே தெய்வம் வந்து ஓ இவன் என்னைத்தான் கூப்பு அழைக்கிறான் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, அந்த மகா காளி வந்து அந்த இடத்துல பிரத்யட்சமாகி தேவதத்தனுக்கு வந்து இந்த தேவதத்தனுடைய அந்த குமாரன் உத்யேயன் சத்யவிரதனுக்கு வந்து ஒரு பெரிய மந்திரத்தை வந்து உப உபதேசிக்கிறா. அவனுடைய அந்த வாய் பேச முடியாதது, கை கால் விளங்காமல் இருக்கிறது, இது எல்லாமே சரியாயிருச்சு. ஏன்னா அவன் இத்தனை நாளாக அவன் பொய் மட்டும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காட்டில் அவன் பழம் கனி இதுகளையெல்லாம் தானே சாப்பிட்டுட்டு இருந்தான். அதனால தேவ் தேவி வந்து என்ன நினச்சிக்கிறா, ஓ இவன் தவம் இருந்துக்கிறான் நம்மளுக்காக, அவன் அந்த ஹ்ரூ ஹ்ரூங்கிற மந்திரத்தை வந்து சொல்லிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லி அவனுக்கு அருள் புரியுறாங்க. உடனே அவன் பெரிய ஞானி ஆகி ஒரு பெரிய ஸ்லோகங்களை எல்லாம் அவன் வந்து ஏற்றுறான். உடனே ஊர் மக்கள் எல்லாரும் ஐயோ இவனுக்கு இவ்வளோ பெரிய அறிவு, இவ்வளோ பெரிய ஞானம் இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அவனை வந்து பாராட்டுறாங்க. அவனோட அப்பாவும் அம்மாவும் வந்து அவனை கூட்டிகிட்டு போயிடுறாங்க. குழந்தைகளை, இந்த கதை மூலமாக நம்ம சொல்கிறது உங்களுக்கு சொல்ல வேண்டியது என்னென்னா, நம்ம வந்து ஒரு மந்திரமோ அல்லது ஒரு ஸ்லோகமோ அல்லது ஒரு இறைவனை பற்றிய பாடல்களோ, ஐயோ நம்ம இதெல்லாம் சொன்னால் தப்பாயிடும், இதில் வந்து வார்த்தைகளை வந்து நம்ம கரெக்டாக சொன்னால் தான் சொல்லலாம், இல்லாட்ட சொல்லக்கூடாது, இப்படியெல்லாம் சில நம்பிக்கைகள் நம்மளுக்குள்ளே இருக்குது. நிறையா பேர் அதை விதைக்கிறாங்க. ஆனால் கடவுள் வந்து நம்ம என்ன தப்பாக சொன்னாலும் அதை ஏற்றுக்கிட்டு நம்மளுக்கு அருள் புரியறதுக்கு தயாராக தான் இருக்கிறாங்க. அதனால் என்ன செய்யலாம், நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை, அதாவது தெரிஞ்சே நம்ம தப்பாக தான் சொல்லுவேன் அப்படிங்கிறது இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு மந்திரங்களையோ அல்லது பாடல்களையோ அல்லது ஸ்லோகங்களையோ சொல்லி இறைவனை தினமும் வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கான நல்லது கண்டிப்பாக நடக்கும். ஓகேவா குட்டீஸ்? Thank you.